இன்றைக்கி லஞ்சுக்கு வெள்ளை பொங்கல் பண்ணி தக்காளி கடைசல் தான் பண்ண போகிறேன். வெள்ளை பொங்கல்னால் வேறு ஒன்றும் இல்லை, பச்சரிசி போட்டு செய்வாங்க இல்லையா, அதை தான் வெள்ளை பொங்கல்னு சொல்லுவோம். அம்மா தான் இதை செய்ய சொன்னாங்க, கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு வந்து உலை போட்டுட்டு கொதிச்சது வந்து அரிசி போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்க்காம பண்ணால் நல்லா இருக்காது, ஏன்னா இது நல்லா வதங்கணும். அதனால் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்க்காம பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், தக்காளிலாம் போட்டுட்டேன். இதுக்கு மிளகாய் தூள் சேர்க்கல, ஏன்னா அந்த பச்சை மிளகா காரமே வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக இது கடையணும். பட் எனக்கு அது அவ்வளோக்கும் கடைய வரல. தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன். தக்காளி கடைசல் பண்ணுறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் நல்லா தான் இருந்தது. பொங்கல் தான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுக்கும் போல், பாயசம் மாதிரி தட தடன்னு ஓடிக்கிட்டு இருந்தது. அம்மா செய்கிற பொங்கலும் நல்லா வெள்ளையாக கூட இருக்கும். பட் ஆனால் இது இப்படி இருந்தது, ஓகே நல்லா தான் இருந்ததுன்னு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டாச்சு. முலாம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு ஈவினிங் போல் வந்து வேப்பலை வந்து பறிக்க மாடிக்கு போயிட்டேன். இதை கூட விளாகில் ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. இது கூட ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா நானுமே வந்து வேப்பிலை மட்டும் தான் அரைச்சி தருவாங்கன்னு நினச்சேன். வேப்பிலை கூடயே வந்து ஆமணக்கு விதைன்னு சொல்லுவாங்க, அதில் இருந்தால் விளக்கெண்ணெய் எடுப்பாங்க. எங்கள் ஊரில் இது கொட்டமுத்துன்னு சொல்லுவோம். அதை உடச்சி உள்ளே இருக்க விதையை தனியாக எடுத்துக்கிறாங்க. அந்த விதையை பார்க்க நிலக்கடலை மாதிரி தான் இருக்குது. வேப்பிலை கூட வந்து இந்த ஆமணக்கு விதை, மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு பேஸ்ட் ஆக்கிட்டு அதை தடவுனோன்னா ஒரு 3 நாள்லேயே வந்து நல்லா சரியாயிடுது. இது வந்து அம்மியில் அரைக்க சொல்லுவாங்க. பட் அம்மியில் கொர கொரன்னு வந்ததுன்னா தடவை அவ்வளோக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.